Mahanadhi சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ரெண்டு வாரமாக கொடைக்கானல்லையே வச்சு ஓட்டிட்டாங்க. ஸோ எப்படா இந்த ராகினி kaveri இவங்களோட ஃபைட் வரும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வாரம் அதற்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குங்க. இப்போ கொடைக்கானலில் இருக்கிற kaveri, கங்கா, kumaran, vijay இவங்க நாலு பேருமே ரிட்டர்ன் வராங்க. ஸோ இங்கே நம்ம ராகினி அஜய் இவங்களோட ரிசப்ஷன்லாம் காமிக்க போகிறதில்ல. அதெல்லாம் காமிச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா இன்னும் ஒரு வாரம் அப்படியே இழுப்பாங்க. அதெல்லாம் காமிக்க போகிறது இல்லைங்க. இதுக்கப்புறம் ஆக்ஷன் தாங்க. ஸோ இப்போ இவங்க வீட்டுக்கு வந்த உடனே கல்யாணம், இங்கே ரிசப்ஷன் இது எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு ராகினியும் அஜயும் வீட்டுக்கு வருவாங்க. ஏற்கனவே vijay இருந்துக்கிட்டு ராகினியும் அஜயும் நம்ம வீட்டில் தங்க வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். ஸோ நம்ம vijay என்ன முடிவு எடுக்க போகிறாரு, அதுக்கு kaveri என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. மேபி வந்து பார்த்திங்கன்னா vijay சொன்னாலும் kaveri வந்து பார்த்திங்கன்னா ராகினியும் அஜயும் இங்கேயே தங்கட்டும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.